வெண்மணி வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பெரியாரை பத்தி சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் வெண்மணி ரமேஷ் அவர்களை தான் நம்ம கலந்துரையாடல் செய்ய போறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சார்.
அண்ணா, இப்ப சமீபத்துல நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, தொடர்ச்சியாக வந்து சீமான் மேல வந்து அவதூறுகள் பரப்பிட்டு இருக்காங்க, எதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அண்ணன் சீமான் என்ன பேசியிருக்காங்கன்னா, பெரியாரை பத்தி ஒரு கருத்து பேசியிருக்காங்க. அது சமூக வலைதள ஃபுல்லா வந்து பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. திராவிட கழகத்துல இருந்து சீமானுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு, வீடை வந்து முற்றுகை பண்றாங்க, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுடைய கார் கண்ணாடி உடைக்கிறாங்க. இப்ப அண்ணன் சீமான் பேசின கருத்து வந்து ஆதாரம் கேட்கறாங்க. அண்ணன் பேசினது உண்மையா இல்ல வந்து அவதூறு பேச்சு தான் நீங்க பாக்குறீங்களா?
அண்ணன் பேசுனது வந்து சரியா தவறான்லாம் ஒரு ஆய்வுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி அண்ணன் வைக்கிற கோரிக்கை முதல்ல ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, ஐயா பெரியாரோடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்குங்க. ஏன்னா நீங்க பெரியாரை எப்படி கட்டமைக்கிறீங்கன்னா, ஒரு பெரிய புரட்சியாளர், ஒரு யுகம் கண்ட புரட்சியாளர்னு பேசுறீங்க. ஒரு யுகம் கண்ட புரட்சியாளருடைய எழுத்துக்களை நீங்க ஏன் ஒளிச்சு மறைச்சு வைக்கிறீங்க? அதை நாட்டுடைமையாக்குங்க, மக்கள்கிட்ட கொண்டு வந்து போடுங்க, மக்கள் பார்க்கட்டும், மக்களை எது சரி எது தவறுங்கிறத மக்கள் சொல்லட்டும். நீ ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு உனக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் அப்பப்ப வெளியிடுற, அப்புறம் அதுல விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு வேற நீ சொல்ற, எந்த வகையில இது நியாயமா இருக்கும்? உண்மையாவே அண்ணன் ரொம்ப மிகவும் நன்றியோடு இவ்வளவு நாள் பெரியாரை கடந்து வந்தார். அண்ணன் சொல்றாரு, 2010 நான் தலைவரை சந்திச்ச பிறகுதான் இவன்லாம் திருட்ட பையன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அப்பவே பெரியாருடைய அரசியலும் பெரியாருடைய இந்த தமிழர்களுக்கு எதிரான அரசியலும் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்ப திராவிட கழகத்துல பயணிக்கும் போது அண்ணன் சீமானுக்கு தெரியலையா?
தெரியல. அதுதான் அண்ணனே சொல்றாருல, நான் தலைவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. நான் தலைவரை சந்திச்சு தமிழருடைய தமிழ் தேசிய அரசியல் இதையெல்லாம் சார்ந்து நான் பார்க்கும்போதுதான் எனக்கு இவங்க செய்யற தவறுகள் புரியுது. அதுக்கப்புறம் நம்ம படிக்க படிக்க தான் பெரியாருடைய தமிழர்களுக்கு எதிரான அரசியல்னு நமக்கு புரியுதுன்னு அவர் வெளிப்படையா அண்ணன் சொல்றாரு. வேற யாரும் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
அண்ணன் கட்சி தொடங்கும் போதுன தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொன்னார்னா, பெரியாரை விமர்சிக்கிறது வந்து நம்மளோட வேலை கிடையாது, அப்படி விமர்சிக்கிறது தான் நோக்கம் இருந்தா இந்த கட்சியில இருக்காதீங்க அப்படின்னு கடுமையான சொற்களை வந்து பயன்படுத்தினவர். இப்ப அண்ணனே தொடர்ச்சியா விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, அதுதான் அண்ணன் தொடக்கத்துல அண்ணன் வந்து பெரியாருடைய இந்த உள்ள அரசியல் தெரிஞ்சிருந்தாலும் நாம கடந்து வந்த பாதை நம்ம வந்து அதை வந்து விமர்சனம் பண்ண வேணாம். அது அண்ணனே பலமுறை சொல்லியிருக்காரு, நான் திராவிடம் வந்து நான் கடந்து வந்த பாதை, அதை முள்ள வெட்டி கொட்டி அடைக்கணும்னு நான் நினைக்கல. நான் தமிழ் தேசியத்தை நோக்கி நகரணும், நான் தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அதை நோக்கி நான் போறேன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவும் அண்ணன் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி தான் போறாரு. ஆனா அதுக்கு இடையூறா இருக்கிறது இந்த திராவிட கருத்தியல்.
தமிழ் தேசியத்துக்கு பெரியார் ஐயா எப்படி எதிரியா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க?
ஆமா, அவருடைய இப்ப வந்து அண்ணன் சீமானோட அடிப்படை கொள்கைன்னா தமிழ் தேசியம். இப்ப தமிழ் தேசியங்கிறது இந்த மொழி வழி தேசிய இன மக்களின் உரிமைகள் தான். அப்ப அந்த மொழியை அண்ணன் கட்டமைக்கணும், மீள் கட்டமைக்கணும், அந்த மொழியை மீட்கணும், மீள் கட்டமைக்கணும். அதை சார்ந்த அரசியல், அதை தமிழர்களுடைய அரசியல் அது மாறணும்னு வரும்போது இங்க அதை வந்து ஒரு பாசிச அரசியல், அது வந்து ஒரு பிரிவினைவாத அரசியல்னு முத்திரை குத்துறது யாருன்னா ஆரியம் கூட அந்த முத்திரை குத்தல. ஒரு சிலர் பண்றாங்கனாலும் பெரிய அளவுக்கு அங்க பண்றது இல்லை. அது முத முதல்ல கொண்டு வந்து திணிக்கிறது யாருன்னா திராவிட அரசியல்வாதிகள். அப்ப அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறார், சரி நம்ம கடந்து வரணும்னு நினைக்கிறேன், இவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து திராவிடத்தை எதிர்க்கணும்னு ஒரு பெரிய பலமான ஓட்டத்துல இருக்கும்போது அங்க கொண்டு வந்து பெரியார் தான் முன்னாடி நிறுத்துறாங்க.
பெரியார் தானே தமிழர்களுக்காக போராடினவர், பெண்ணியம் பேசினவர், தமிழர்களுக்காக ஒரு வாழ்க்கை முழுக்க வந்து மூத்திரச்சட்டியோட போராடி இருக்காருல்ல.
தம்பி, அதாவது பல பேர் சொல்றதுதான் இது, இவ்வளவு பெரிய பிம்பத்தை வந்து உடைக்கிறாரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பிம்பம் அது, உண்மையாவே அது பிம்பம் தான். அவன் தீக்காக்காரனும் அதான் சொல்றான், இவ்வளவு பெரிய பிம்பம் எங்க தலைவர், அவரை போய் நீங்க உடைக்க பாருங்க, அவர் ஒரு பிம்பம். பிம்பம்னா என்ன? பொய். அது அது மிகைப்படுத்தி கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம்.
இப்ப தமிழர்களுக்கு வந்து ஒரு ஆதரவா இல்லையா?
அது அது ஒரு பெரிய இல்லையே. நான் இப்ப என் ஊரு வெண்மணி, வெண்மணியில 44 பேர் இறந்ததா சொல்றாங்க.
சரி,
உண்மையிலேயே 44 பேர் தான் இறந்தாங்களா அப்படின்னு எல்லாம் யாருக்கும் தெரியாது. அதுல குண்டடிப்பட்டவன், அடிப்பட்டவன், உதப்பட்டவன், கைகால் போனவன், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதுல பாதிக்கப்பட்டாங்க. அது அவ்வளவு பெரிய சம்பவம். அவ்வளவு பெரிய சம்பவத்தை கண்டித்து இதுவரை பெரியார் பேசியிருக்காரான்ட்டு நான் பல பேர்கிட்ட கேட்டிருக்கேன், ஒண்ணும் கிடையாது.
சாதிக்கு எதிராக போராடினது, புரட்சி ஏற்படுத்தினது பெரியார் தானே.
ஏங்க உண்மையவே சொல்றேன், ஒருத்தர் புரட்சி பண்ணும் அந்த காலத்துல தமிழ்நாட்டுல புரட்சி பண்ணணும்னு நினைச்சிருந்தா தஞ்சை மாவட்டத்துல பண்ணிருக்கணும். இதெல்லாம் தஞ்சை ஜில்லா, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், இதெல்லாம் தஞ்சை ஜில்லா. இது இந்த இடத்துலதான் ஆண்டான் அடிமை கட்டமைப்பும் பண்ணையார் கட்டமைப்பும் சாணிப்பால், சவுக்கடி, அடிமைத்தனத்தின் மொத்த உருவமாக இன்னது இந்த தஞ்சாவூர் ஜில்லா தான். ஏன்னா இங்க பொண்ணு விளையிற பூமி இது. இது வந்து விவசாய பூமி முழுக்க முழுக்க. இங்க மக்கள் தொகையும் அதிகமா இருக்கும், இங்க நெருக்கமா இருப்பாங்க, மக்கள் தொகை அதிகமா இருக்கும், விளைச்சல் சார்ந்த விடயங்கள் மொத்தமா இருக்கும். அதனால இங்க பண்ணையார்களோட ஆதிக்கம் கடுமையா இருந்தது.
இப்ப பெரியாரோட பங்களிப்பு இருந்துச்சானே?
அப்ப பெரியார் இல்ல, அதுதான் சொல்ல வரேன், பெரியார் அப்படி புரட்சி பண்ணணும், மக்களுக்காக போராடணும் தான் இந்த தஞ்சை ஜில்லாவில பண்ணிருக்கணும். இங்க அவர் எந்த செயல் செய்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் எனக்கு தெரியல, யாரும் அதை சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
கேரளாவுல போய் வைக்கத்துல போராடின தலைவர் இந்த இருக்கிற வெண்மணில போராடல,
இங்க போராட முடியாது, ஏன்னா கேரளால வந்து மலையாளிகள்ல, இங்க வந்து தஞ்சாவூர் முழுக்க பாத்தீங்கன்னா பெரியாரோட சொந்தக்காரங்க தான் அதிக பேர் வந்து பண்ணையார்களா இருந்தாங்க.
அதனால போராடலன்னு சொல்றீங்களா?
அவங்க வர முடியாது. பெரியார் வந்து இங்க உள்ள பண்ணையார்கள் மேல கைய வச்சிருந்தா பெரியாரை தூக்கி ஓரம் கட்டி இருப்பாங்க.
இப்ப வெண்மணில பெரியாரோட நிலைப்பாடு என்ன?
ஒண்ணும் கிடையாது, அமைதியா போயிட்டாரு, அவ்வளவுதான்.
அது கண்டனம் ஒண்ணு
அவர் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் உண்மையை சொல்ற ஒரு புரட்சியாளர்லாம் கிடையாது தம்பி. உண்மையை புரட்சியாளர், ஆமா, யாரு புரட்சியாளர்னா ஒரு கருத்தை வைத்து அந்த கருத்தின் மூலம் இந்த சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தணும், அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் அவன் புரட்சியாளன்.
என்ன, அதனால தானே தந்தை பெரியார்னு எல்லாம் கொண்டாடுறாங்க.
அவர் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினாரு? அவர் எந்த அரசியல் தளத்துல அவர் நின்னாரு?
சாதிக்கு எதிராக பேசியிருக்கிறாரு.
ஒண்ணு பேசினாரு, நான் இல்லைன்னு சொல்லல, அண்ணன் சொல்ற மாதிரி நானும் சொல்றேன். பேசினாரு, செஞ்சாரா?
அவர் தானே பெண்ணியத்தை வாங்கி கொடுத்தவரு.
எங்க வாங்கி கொடுத்தாரு?
பெண்கள்லாம் இப்ப வந்து படிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்து சுதந்திரமா இருக்காங்கன்னா பெரியார் தானே காரணம்.
எங்க? இப்ப நான் லாஜிக்கா கேட்கிறேன். ஐயா காமராஜர் 15,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடங்களை கட்டி இலவச கல்வியை கொடுத்து எல்லாரையும் படிக்க வச்சார். நான் சொல்றேன், பெரியார் எத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டி எத்தனை பேருக்கு இலவச கல்வியை கொடுத்தார்? இன்னைக்கு வரையும் பெரியார் கல்லூரியில ஃபீஸ் வாங்கிட்டு தானே படிக்க வைக்கிறீங்க. என்ன படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு சொல்றீங்க? சும்மா திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லி சொல்லி எப்படி எத்தனை காலத்துக்கு நீங்க ஓட்டுவீங்க?
பெண்கள் சுதந்திரமா இருக்கிறது பெரியார் காரணம் கிடையாது தானே?
எப்படி காரணம் தான் சொல்லுங்கிறனா.
இப்ப பெரியார் தானே முழுக்க முழுக்க வந்து பெண் விடுதலைக்காக போராடினதா திராவிட கழகங்களா இருக்கட்டும் திமுகவும் சொல்றாங்க.
ஐயோ நான் ஏங்க, அவரு என்ன சொல்றாருன்னா, ஆணுக்கு நிகரா பெண் இருக்கணும். ஆண் வந்து சுதந்திரமா இருக்கான், காரணம் அவனுக்கு கர்ப்பப்பை இல்லை, பெண்களுக்கு தான் இருக்கு, அறுத்து எரிஞ்சிருங்க அப்படிங்கிறார். அது ஓகே, அது ஒரு கோபத்துல அது சொல்றாரு. ஆனா ஒரு தலைவனா அதை கற்பிக்கலாமா? அவர் என்ன கற்பிக்கணும், எதை கற்பிக்கணும்னா பாசிட்டிவா நல்ல விஷயங்களை கற்பிக்கணும். ஆண்கள்லாம் வந்து பெண்களை மதிச்சு நடங்கப்பா, பெண்கள் நம்ம வீட்டு பெண்கள், அவங்களோட உணர்வுக்கு மரியாதை கொடுங்க, இப்படிதான் ஒரு தலைவன் கற்பிக்கணும். அவன் 3 பொண்டாட்டி வச்சிருந்தா நீ 4 புருஷனை வச்சுக்கன்னு சொல்றாரு ஐயா. அப்ப அதெல்லாம் தவறு. அப்ப அப்படி நெகட்டிவா மக்களை வந்து மக்களுக்கு கற்பிக்க கூடாது.
நீங்க பெரியார் கோபத்துல பேசினது எல்லாமே எடுத்துக்கிட்டு சீமான் அண்ணா வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணதா பரப்புறாரா மக்கள்கிட்ட?
இல்ல, அதாவது அண்ணனே சொல்றாரு, ஐயா பெரியார் அவர்களும் இந்த சமூக மாற்றத்துக்காக வேலை செஞ்சாரு, பேசினாருன்னு சொல்லுங்க, ஆனா பெரியார் தான் எல்லாத்தையும் பண்ணாருன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற. அவரு ஒரு புரட்சியாளர் கிடையாது, நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவர் ஒரு ஒரு மேடை பேச்சாளர். அவர் சில விஷயங்களை சிந்திச்சு இந்த சமூக ஓட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சு அவர் வாழ்ந்தார் அந்த காலத்துல. அதுலயும் 1930ல அவரோட நிலைப்பாடுகள் வேறையா இருந்துச்சு, 1960ல அவரோட நிலைப்பாடுகள் வேறையா இருக்கு. அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் முழுக்க முழுக்க அதை பத்தி பேசியிருக்கிறார். அதே அப்ப அந்த கொள்கை மாற்றமே போயிடுச்சு. அவர் வந்து ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேல ரொம்ப மிகப்பெரிய சுயநலவாதியா மாறிட்டார். காரணம் என்னன்னா, அவரை சுத்தி இருந்தவங்க அப்படி அவரை வழி நடத்துறாங்க. காரணம் என்னன்னா, தமிழர் அல்லாதவர்கள் எல்லாம் அவரை சுத்தி இருந்தது. இப்ப நீங்களே பாருங்க, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஐயா பெரியார் அவர்களால வளர்த்து விடப்பட்ட தலைவர்கள் யார் யாரு? அரசியல் அதிகாரத்துக்கு அண்ணாதுரை,
அவர் தமிழர் கிடையாதா?
கலைஞர் கிடையாது, கிடையாது. அவர் இதுல சொல்லியிருக்காங்க, யூடியூப் சேனல்ல நிறைய தகவல்கள் இருக்கு. ஐயா கலைஞர், அதுக்கு அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு அடுத்தது ஜெயலலிதா. இப்ப இவங்கெல்லாம் வந்து பெரியாரை ஃபாலோ பண்ணி வந்த தலைவர்கள், அரசியல் அதிகாரத்துல இருந்தவங்க. இவங்க யாரும் தமிழர்கள் கிடையாது.
இப்ப திட்டமிட்டு தமிழர்களை பயணிச்சிருக்காரா?
ஏன் ஏன் பெரியாரால ஒரு தமிழரை உருவாக்க முடியல? காமராஜரை சொல்லக்கூடாது. காமராஜர் வந்து தானா கிளம்பி வந்தவர். அவர் ஒரு முதலமைச்சர் பதவிக்கு வரும்போதுதான் நீங்க அவரை ஆதரிக்கிறீங்க. மற்றபடி காமராஜரையும் இதையும் இணைக்கவே கூடாது. அவர் ஒரு பச்சை தமிழர்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடியே அவர் பச்சை தமிழர்.
சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின இவரு ராஜீவ்காந்தி பேசியிருக்காருன்னா, காமராஜருக்கு சமூக நீதி பார்வையை கொடுத்தது பெரியார் தான் பேசுறாரு.
அதுதான் இந்த பரதேசி பயலுங்க எப்பயுமே அந்த பெரியார்கிட்டே தான் நிற்பாங்க. பெரியாருக்கு பின்னாடி எல்லாம் போக மாட்டாங்க. அண்ணன் தான் நாக்க புடுங்க பேசுறாரு. ஏண்டா பெரியார் பெரிய அறிவாளின்னா பெரியாரே சொல்றாரு, நான் வந்து அயோத்திதாச பண்டிதர்கிட்ட தான் இந்த சமூக நீதி சார்ந்த கொள்கைகளை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்லி இருக்கிறதா பதிவுகள் இருக்கு. நீங்க அப்புறம் ஏன் பெரியார்கிட்டே நிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு.
இதுக்கு என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே தம்பி நான் தான் சொல்றேன், அடுத்த 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழிச்சு தமிழ்நாட்டுல தமிழர் அல்லாதவர்களோட ஆதிக்கம் எப்படி இருக்கணுங்கிறத இன்னைக்கே திட்டமிடுவார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கு, தென்னிந்தியா முழுமைக்கும் இருக்கு. அது யாருக்கும் தெரியாது, வெளியில தெரியாது. புரியுதா இல்லையா? அவங்க
இப்ப அண்ணன் சீமான் வந்து பெரியார பேசிட்டாங்கன்னு சொல்லி இப்போ வந்து போராட்டத்துல போராட்டம் பண்ற எல்லாமே தமிழர்கள் தானே பண்றாங்க.
போராட்டம்லாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல இல்ல இல்ல, போராட்டம்லாம் ஒண்ணும் கிடையாது. இது எங்க போராட்டம் இருக்கு? 10 பேர் சேர்ந்த 10 பேர் ஏங்க நாம் தமிழர் கட்சி இதை விட பெருசா போராட்டங்கள் நடத்திருக்கு.
என்னன்னா சீமான் அண்ணன் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க.
இங்க எங்க இருக்கு போராட்டம்? ஒண்ணுமே கிடையாது.
சீமான் இன்னும் வெளியே நடமாட முடியாதுன்னு சொல்றாங்களே.
சும்மா அது அது நான் என்ன கிட்ட இருந்தா ஒரு மைக்கை கொடுத்தா நாளைக்கு ஐயா மு க ஸ்டாலினே வெளியில் நடைமுறை முடியாதுன்னு நான் தான் சொல்லுவேன். அது இல்ல விஷயம், அது இல்லை. நாம ஒரு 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 பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை நம்ம எப்படி கையாளுறோங்கிறது தான். இப்ப 3 நாளைக்கு முன்னாடி ஐயா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஐயா சுபவீர பாண்டியன் ஒரு மீட்டிங் போட்டு பேசினாரா? அதுக்கப்புறம் அவரை நீங்க பாத்தீங்களா?
அதுக்கப்புறம் பேசல.
பார்க்கல. ஐயா கு ராமகிருஷ்ணன் முன்னாள் வந்து போராட்டம் பண்ணாரா?
போராட்டம் பண்ணாரு, அதுக்கப்புறம் பேசல.
அதுக்கப்புறம் எங்க? அப்புறம் என்ன? அதுக்கு இடையில அண்ணா 5 பிரஸ் மீட் அட்டன் பண்ணிட்டாரு. அவங்க எல்லாம் சும்மா, நான் தான் ஒரு பதிவுல போட்டிருந்தேன், புழுதிகள்னு போட்டிருந்தேன் அவங்கள. புழுதிகள்னா என்ன? புழுதினா என்ன?
காத்தடிச்சா பறந்து போயிடுங்க.
காத்தடிச்சா பறக்கும், மத்த நேரத்தை அப்படியே படிஞ்சு மண்ணோட மண்ணை கிடக்கும். இது பெணம் மாதிரி அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. யாராவது தூண்டி விட்டா கிளம்பி ஒரு நாள் ஒரு சுத்தி சுத்தி ஆடிட்டு மறுபடியும் போய் அங்க படுத்துக்குவாங்க. இதெல்லாம் நிக்காது நம்ம கிட்ட.
இப்ப சீமான் வந்து ஐயா பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணது தேர்தல்ல எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க? நானு
இல்ல இல்ல, தேர்தல்ல எதிரொலிக்கும். இப்ப நானே சொல்றேன், தேர்தல்ல எதிரொலிக்கும். ஆனா எப்படி எதிரொலிக்கும் அப்படின்னா, பெரியாரோட விசுவாசிகள் எல்லாம் நாம் தமிழரை வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஆனா பெரியாரை எதிர்க்கிறவன் எவனும் பிஜேபி ஓட்டு போட மாட்டான், நமக்கு தான் ஓட்டு.
ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, ஈரோட்டுல இடைத்தேர்தல் வருது, ஐயா பெரியார் பிறந்த ஊரு. இந்த அண்ணனுடைய பேச்சு அங்க தேர்தல்ல எதிரொலிக்குமா? மறுபடியும் கடுமையான எதிர்ப்பு எழுமா?
இடைத்தேர்தல்ல ஒண்ணும் இருக்காது தம்பி. இடைத்தேர்தல்ல பணம் விளையாடும்.
அறமற்ற அரசியல் அங்க நடக்கும். அது நமக்கு தெரியாதா? அதெல்லாம் நடக்கும். நமக்கு ஓட்டு போடுறோம், நம்மளை தாண்டி எங்கேயும் போக மாட்டாங்க. காரணம் என்னன்னா, கருத்தியல்ல நிக்கிற பிள்ளைங்க ஒருபோதும் பணத்துக்கு விலை போக மாட்டாங்க. அந்த அடிப்படையில அண்ணன் சீமானோட தம்பிகள் உறுதியா இருப்பாங்க. இந்த இடைத்தேர்தல்லாம் நீங்க கணக்குல எடுக்கக்கூடாது. நம்ம இந்த இடைத்தேர்தலை எப்படி பாக்குறோம்னா, நம்மளோட செயல்பாடுகளை இருக்க பிடிக்கிறதுக்கான ஒரு தளம், அவ்வளவுதான். நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். போனடா அவ்வளவு கஷ்டப்பட்டு அண்ணன் வேலை செஞ்சு இடைத்தேர்தலில் 6000 சொச்ச வாக்கு வாங்கினாரு. இந்த நட நம்ம 10,000 வாங்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்ச மாதிரி, புரியுதா இல்லையா? அதனால இந்த இடைத்தேர்தலுக்குன்னா நீங்க பேசாதீங்க. பொது தேர்தல்லையே இது பெரிய அளவுல நம்ம மக்கள்கிட்ட உள்ள பெரிய விஷயம் என்ன தெரியுமா? எதையுமே கண்டினியூவா பார்க்க மாட்டாங்க. 4 நாளைக்கு பேசு பொருளாகும், அப்படியே அமைக்கிறோம். மறுபடியும் அண்ணன் எப்ப கிளறாரோ அப்பதான் அது கிளம்பும்.
இப்ப சொன்னீங்கன்னா பெரியார் வந்து புரட்சியார் எல்லாம் கிடையாது, ஒரு பிம்பம் தான் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப பெரியார் இல்லைன்னா நம்ம தமிழர்கள் படிச்சே இருக்க முடியாதுன்னு சொல்றாங்களே.